ஹாய் மக்களே, உங்கள் தீபன் தேவி. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். நான் saree business start பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கான எந்த ரீசனும் வேறு எதுவுமே டீட்டெயிலாக எதுவுமே நான் வீடியோஸ் போடலை, லென்த்தி வீடியோ. அதுக்கான வீடியோ தான் இது. நான் எதனால் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் பிஸ்னஸ், saree business. அதே மாதிரி இதுக்கு எனக்கு மட்டும் இந்த வீடியோ இல்லை, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களும் சரி, இப்போ ஏதாச்சும் வீட்டிலேருந்து நம்ம என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு சின்ன முதலீட்லேயும் சரி, இப்போ கை குழந்தையெல்லாம் வச்சுருக்கிறவங்கெல்லாம் இருப்பாங்க. யோசிச்சுட்டு என்னட்டா ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்னடா பண்ணலாம், ஆனால் ஏதாச்சும் ஒர்க் பண்ணணும், ஆனால் குழந்தை இருக்காங்க வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எங்கேயும் போக முடியாது, வெளியே பிடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாலும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க நம்ம மொதல் வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச பல ஜென்மம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. சரி ஓகேங்க. இது எதுக்காக நான் இந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன்னா, உண்மையாலுமே நானுமே வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு உங்களாட்டமே யோசிச்சுட்டு தான் இருந்தேன். அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன், சரி நம்ம ஏதாச்சும் ஒரு சேல்ஸ் பண்ணலாம், saree business, ஒரு என்ன சொல்கிறது, நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஏதாச்சும் ஒரு மூவாயிரம், சரி ஒரு ஐயாயிரம் மினிமம் பட்ஜெட்டில் எடுத்து மொதல் சேல்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா எடுத்த வாட்டியே சேல்ஸ் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாலுமே முடியாது. ஏன்னா எடுத்த வாட்டியே ரன் ஆகிறது கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம்னா, இப்போ ஒரு saree business பண்ணுறீங்க இல்லை நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே எல்லாத்துக்கிட்டேயுமே தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே சொல்லி வைங்க, நான் இப்படி பண்ணலான்ட்டு இருக்கேன், சேல்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், saree business பண்ணலான்ட்டு இருக்கேன், இல்லை நைட்டி எடுத்து சேல்ஸ் பண்ண போகிறேன், வேணும்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வைங்க. இப்போ தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டேயும் சொல்லி வச்சிங்கன்னா தான் ஒருத்தருக்கு போகிறது இன்னொருத்தருக்கு போகும். சரி ஏதாச்சும் ஒன்று பேச்சுவாக்கில் சொல்கிறப்ப ஆமாம் இவங்க பண்ணுறாங்கல்ல அப்படின்ட்டு இருக்கும். அதே மாதிரி நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுத்த வாட்டியே ரன் ஆகிறது ரொம்ப கஷ்டம். சொல்லி வைங்க. அடுத்து எடுத்துகிட்டு வந்த வாட்டி உங்களால் முடிஞ்ச இப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வேணா ஒரு ஒன் டைம் வந்து கலெக்ஷன் பாருங்கள், இல்லை நான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். ஏன்னா யாருமே நம்ம வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்ப மாட்டாங்க. ஒரு கலெக்ஷன் ஒரு கலெக்ஷனுங்கிறப்ப பாப்பா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு கலெக்ஷன் வந்து அது என்ன சொல்கிறது, சேரீயாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலுமே அதோட கிளாத்து முக்கியம். அது ஒன்று தான் எப்பயுமே. ஏன்னா அந்த கிளாத்தை பொறுத்து தான் எல்லாருமே வாங்குவாங்க.
இதுக்கு சீப்பாக இருக்குது, இப்போது ஒன்று நம்ம செய்கிறோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டா ஒன்று நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை கொடுக்க நினைக்கணும். இவங்கக்கிட்ட எடுத்தால் இந்த கம்ப்ளைண்ட் வராது அப்படிங்கிற மாதிரி தேடுங்க, சர்ச் பண்ணுங்கள்.
என்ன சொல்கிறது, எந்த
ஹோல்சேல் கடையாக இருந்தாலுமே குவாலிட்டி ஒன் டைம் நீங்கள் நேரில் போய் கஷ்டம் பார்க்காதீங்க, தயவு செஞ்சு கஷ்டம் பார்க்காம நேரில் போய் ஒரு டைம் இந்த கடையில் ஓகே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மனசுக்கு தெரியும். நம்மளாம் இப்போ நமக்கு எடுக்கிறோம் அப்போ எப்படி எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கிளாத் எல்லாமே பார்த்து இது ஓகே அப்படின்னு உங்களுக்கு மைண்டில் செட் ஆகும். அது மாதிரி தான் கிளாத் கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ரன் ஆகிட்டே இருக்கும். உண்மையாலுமே நான் வந்து தீபாவளி கலெக்ஷன் ஒரு ஆறு பீஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதில் பார்த்துருப்பீங்க, அதுதான் ஷார்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். அது உண்மையாலுமே வந்த ஒரு வியாழக்கிழமை எடுத்துகிட்டு வந்தேன். வெள்ளிக்கிழமை ஈவினிங் தான் அண்ணி வீட்டுக்கிட்ட கொடுத்துருந்தேன். அவங்க வந்த வாட்டியே பார்த்தாங்க. பார்க்கவுமே அது கிளாத்தும் சரி அது டிசைன் சூப்பராக இருந்தனால வந்த வாட்டி அஞ்சு பீஸ் காலி ஆயிடுச்சு. அதான் நம்ம சொல்லி வைக்கணும். அடுத்து நம்ம வந்து அவங்க கஷ்டப்படாதீங்க. இப்போ கேட்குறாங்களா கூச்சமே பட தேவையில்ல. நம்ம ஒன்றும் யார் காசும் போய் திருடலை, எதுவுமே பண்ணலை. மெயினாக ஒரு வெளியே கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் போய் சேல்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் கண்டிப்பாலுமே. அடுத்து நான் அந்த பீஸெல்லாம் முடிச்சுட்டு ரெண்டாவது கட்டையை எடுத்துகிட்டு வந்துட்டேன் போயிட்டு. அதோட கலெக்ஷன் எல்லாத்தையுமே நான் காமிக்கிறேன். ஒன் பை ஒன்னாக நான் எல்லாத்தையும் காமிச்சு என்னென்ன ரேட் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் காமிக்கிறேன். மொதல் டைம் நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அதிக மார்ஜின் வச்சு நீங்கள் கொடுக்காதீங்க. ஒரு முந்நூறுரூவா சேரீ எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு நானூற்றம்பது, அதிகபட்சம் ஒரு நானூற்றம்பது அது மாதிரி மார்ஜின். மொதல் வந்து கஸ்டமர் பிடிக்கணும், அதுதான் மெயின். கஸ்டமர் பிடிச்சிட்டிங்கன்னா அடுத்து கிளாத்து நம்மக்கிட்ட இதை எடுத்தால் எந்த கம்ப்ளைண்ட் வராது, நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்களுக்கு மைண்டில் வரணும் நம்மளை. அது மாதிரி எடுத்தால் இவங்கக்கிட்ட எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. சாயம் போகிறதும் சரி எதுவுமே நம்ம பார்த்து எடுக்கிறதுல தான் இருக்குது. அது மாதிரி தான் எடுத்தால் பெஸ்ட்டாக கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு ப்ரைஸ் கம்மியாக கிடச்சா, மார்ஜின் கம்மியாக கிடச்சாலும் சரி அவங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டு பண்ணுங்கள். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதோட கலெக்ஷன் எல்லாம் நான் எடுத்துகிட்டு வந்த கலெக்ஷன் இப்போ வந்து நான் தீபாவளிக்கு இன்ஸ்டாவில் ட்ரெண்டிங்காக போகிற எல்லா மாடலுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதோட ரேட்டும் சரி எல்லாமே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, காய்ச்சல், மாத்திரை வாங்கி வச்சுருக்கேன். சரி வீடியோ போடவே முடியலையே, இதை சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் போட முடியல. நேற்றுமே நாங்கள் மழையிலேயே பாப்பா, எங்கள் குட்டி பாப்பா தூக்கிட்டு மழையிலேயே போய் நான் சேரீ எடுக்கணும், அப் ஏன்னா தீபாவளி கலெக்ஷன் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னே நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எங்கள் குட்டி பாப்பாவுக்கும் காய்ச்சல், அவங்க தூக்கிட்டு போய் எடுத்துகிட்டு இப்போ எனக்கு இன்றைக்கி காய்ச்சல், கோயிலுக்கு போகணுமேங்கிறதுக்காக போயிட்டு வந்துட்டு வீடியோ எடுக்கணும்னு எடுத்துகிட்டு எங்கள் கத்திட்டு இருக்காங்கங்க. சரி ஒன் பை ஒன்னாக நான் அப்படியே சாரீஸ் கலெக்ஷன் எல்லாம் காமிக்கிறேன். கொஞ்சம் பாப்பா எல்லாம் கத்திட்டு இருக்காங்க. இப்போ உள்ள ட்ரெண்டிங் மாடலே தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இருங்க இது வந்து பட்டர்ஃப்ளை மாடல். நீங்கள் எல்லாம் இன்ஸ்டா இது இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க, மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இதுதான் ட்ரெண்டாக போயிட்டுருக்குது. தெரியுதா? செம்ம. உண்மையாலுமே சொல்லிக்கவே முடியாது அந்த அளவுக்கு கிளாத் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, சூப்பராக இருக்குது. அப்படியே வச்சு பார்த்தா பாருங்களேன். நான் ஓப்பன் பண்ணலைங்க, ஏன்னா இதில் போட்டிருக்காங்க கட்டியிருக்காங்க. நான் ஓப்பன் பண்ணலை, ஏன்னா நம்ம ஓப்பன் பண்ணிட்டு ஒவ்வொருத்தங்க நினைப்பாங்க இது ஓப்பன் பண்ண பீஸ் அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஏன்னா நான் வந்து இப்போ ஒன்றும் பெரிய லெவலில் ஒன்றும் பண்ணலை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் மொதல் ஸ்டார்டிங் பண்ணுறப்ப என்ன ப்ரைஸ் போட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எட்டாயிரரூவாவில் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு saree பிஸ்னஸ்க்கு எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டாவது டைம் போகிறப்ப நான் பதினாலாயிரத்துக்கு நான் கணக்கு போட்டு பார்த்தா பாஞ்சாயிரத்துக்கு நான் வந்து இப்போ சாரீஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கலெக்ஷன் நியூ கலெக்ஷனாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் இது எவ்வளோ சேரீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை கலர் வந்து ஆறு கலர் இருக்குது. எல்லாத்துலேயுமே எல்லா சாரீஸ்லேயுமே ஆறு கலர் இருக்குது. இது இது ஒரு கலர். நெக்ஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணல, ஏன்னா என்னால் எடுத்து வைக்க முடியல உண்மையாலுமே. இது பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம கலர் உண்மையிலே. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கட்டினா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் என்னென்னா ஆயிரத்தி இரநூறுபா, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இதோட ப்ரைஸ். உண்மையாலுமே செம்ம கிளாத். அதான் சொல்கிறேனே, எதுவுமே நம்ம வந்து ஃபீல் பண்ணணும். இப்போ ஒரு கட்டுறப்ப தான் அதோட ஃபீலிங் தெரியுங்கிற மாதிரி தொட்டு பார்த்தா தான் அதோட ஃபீலிங் தெரியும். செமையான கலெக்ஷனுங்க இது. அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் எடுக்கலாம் நம்ம. செம இதுவும் ஓ இது ஒரு கலர் இருக்குது, ரெட் கலர். மொத்தம் ஒரு ஆறு கலர்ஸ் இருக்குது இதுலேயே. பார்த்தீங்கன்னா தெரியுதா? தெரியும். அடுத்து ப்ளூ வித் மைல் க்ரீன், அதே தான் சேம் பேட்டர்ன். இது எல்லாமே நீங்கள் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட்டு வந்து இதோட பிக்சர் எல்லாமே நான் மேலே வேணால் ஆட் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது ப்ளவுஸ் மட்டும் என்ன சொல்கிறது, வலை டைப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் பண்ண தெரியுதா? எல்லாமே ஃபீல் பண்ணாதாங்க தெரியும். பாருங்கள், சூப்பராக இருக்குங்க உண்மையாலுமே அந்த சேரீ இதுதான். இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து கொஞ்சம் அந்த பின்னாடி வருமே மடிப்புக்கு இந்த கலர்.
நல்லாயிருக்கும். கட்டுனா செம்மையாக லுக்காக இருக்கும். ப்ளவுஸ் மட்டும்தான் எல்லாத்துக்குமே ப்ளவுஸ் வந்து தனியாக தனி. இது ஒரு கலர் சரிங்களா? அடுத்து கலர் பாருங்கள். இல்லை இந்த லேவண்டர் வந்து செம்மையாக இருக்கும். கட்டுனா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதுவுமே ஸ்டோன் ஒர்க் உள்ள மாதிரி தாங்க. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் தான். கேட்லாக்கில் இருக்கிறது தான் அது சேரீ. ஃபுல்லாக இப்படி ஸ்டோன் ஒர்க்கோடு தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவுமே அந்த பின்னாடி குஞ்சம் முன்னாடி நம்ம முந்தானிக்கு வந்து குஞ்சம் மாட்டம் அந்த இது வரும்ல, அது குஞ்சம் தான் சொல்லுவாங்க, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேங்க. இதோட ரேட் வந்து அறுநூற்றி பத்து ரூபா. இதுலேயுமே ஆறு பீஸ் ஆறு கலர்ஸ் இருக்குது. நேற்று தான் எடுத்துகிட்டு வந்தேன்னா யாருக்கும் சொல்லலைங்கன்னா எடுக்கவும் இல்லை, யாருக்கும் சொல்லவும் இல்லை. சொன்னால் தான் எடுப்பாங்க. நான் என்ன சொல்லலை. கோயிலுக்கு போய்ட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, எடுத்துகிட்டு நேற்று மழை வேறு, ஒன்றும் முடியவில்லை. நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான சேரீ நித்தி. இதுவுமே trending மாடல். இப்போ இன்ஸ்டாவில் சூப்பராக போயிட்டுருக்கிறது.
உன் பொம்மை பக்கத்துல வந்து படுக்கோ.
பார்த்தீங்கன்னா தெரியுது, செம்மையாக இருக்குது. பார்க்குறப்பயே உங்களுக்கு தெரியுதா? செம்ம. ஆனால் இதுவுமே என்ன சொல்கிறது, ரொம்ப எனக்கு ஹார்ட் டச்சிங்காக இருக்குது. என்னோட நான் எடுத்துகிட்டு வந்த எல்லா கலெக்ஷனுமே செம்ம கிளாத். உண்மையாலுமே என்ன சொல்கிறது, சாஃப்ட்டு. நீங்கள் கட்டியிருக்க மாட்டே உங்களுக்கு தெரியாது. அதான் சொல்கிறேனே, கட்டி தொட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான். பார்த்தீங்கன்னா இதுலேயே உங்களுக்கு அந்த சைனிங் தெரியும் பாருங்கள். கிளாத் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான கிளாத்து. இதுலேயும் ஆறு கலர் இருக்குது.
எப்படி என்ன இப்படி பண்ணி வச்சிருக்காங்க?
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, eight hundred ninety nine rupee இதோட ரேட். இதில் ஆறு பீஸ் கலர் இருக்குது. இது ஆறு கலர் இருக்குது. இதெல்லாம் கேட்லாக்கோட தான் இருக்குது. தெரியுதா? பாருங்க, சூப்பராக இருக்குது. கட்டினா எல்லாம் இந்த எடுத்துகிட்டு வந்த ஆறு கலருமே செம்ம கலரு. அடுத்த ஒன்று உண்மையாலுமே நான் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு மாடல். சரி இருங்க, ஓப்பன் பண்ணி காமிச்சா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். தெரியுதா? இது ப்ளவுஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன சொல்கிறது, எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி அது நல்லாயிருக்கு. ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, சூப்பராக இருக்குது கலரு. நான் எடுத்துகிட்டு வந்த எல்லா பீஸுமே ப்ளவுஸ் வந்து ஒர்க்கு ப்ளவுஸாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். சேரீ இது பார்த்தீங்கன்னா தெரியும். சேரீ பாருங்கள், அவ்வளோ ஒரு சைனிங், என்ன சொல்கிறது, கிளாத்து தாங்க உண்மையாக. ஆறு கலர் இருக்குது பார்த்துக்கோங்க. கலர் எல்லோ, இது வந்து என்ன சொல்கிறது, ரெயின்போ கலர் ஆட்டம் தாங்க. ரெண்டு கலர் எல்லாம் கலந்து மூணு கலராக வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கட்டுனீங்கன்னா செம்மையாக இருக்கும். இது நான் போடணுன்ட்டு மொதல் நான் ஐடியாவே இல்லை, போட வேணாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்தேன். அதனால தான் வீடியோவை நான் போடலை, நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு. ஆனால் என்னையாட்டம் நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பாங்க. உண்மையாலுமே நான் ரொம்ப யோசித்தேன். எல்லாத்து வீடியோ பார்க்குறப்ப கூட தெரியும், நான் யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா இது எப்படா நம்ம பண்ண முடியுமா, பண்ண முடியும் முடியாது, ரெண்டாவது பண்ண முடியுமா முடியாதான்னு பண்ணி பார்த்தா தானே நம்மளுக்கு தெரியும். அது எதுவுமே நம்ம காலை வைக்காமே இது பண்ணலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காமல் நம்ம எடுத்து பண்ணுவோம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஐயாயிரத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், அது ரெண்டாக்குங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரன் ஆகினா தான் நாளைக்கு பெரிய லெவலுக்கு போக முடியும். நம்ம இப்போ எதுவுமே பண்ண முடியாமல் வீட்டில் இருந்துட்டு நம்ம எப்படா பண்ணலாம் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா எதுவுமே பண்ண முடியாது. கேட்குதான்னு தெரியல, நான் வந்து ரொம்ப கம்மியாக பேசுகிறேன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஏன்னா கத்த முடியல, தொண்டை வேறு வலிக்குதுங்க. அதனால தான் தயவு செஞ்சு இது பண்ணலாமா வேணாமான்ட்டு இல்லாமல் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பண்ணுங்கள். சேல்ஸ் பண்ணணும் இப்படி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்ஸ், மார்ஜின் கம்மியாக வச்சு மொதல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கஸ்டமர் மொதல் பிடிங்க, கஸ்டமர் தான் மெயினு. கஸ்டமர் பிடிங்க. ஒரு அஞ்சு பத்து கம்மியாக தராங்களா, சரி ஓகே வாங்கிக்கோங்க, ஒன்றும் இல்லை. நமக்கு அதில் நம்ம வாங்கின சேரீ அமௌண்ட்டில் வந்து நமக்கு அமௌண்ட்டு வந்துச்சுன்னா ஓகே. ஒரு அஞ்சு பத்து நம்ம கம்மி பண்ண, ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கம்மி பண்ணுங்கள், ஐம்பது ரூபாயே கம்மி பண்ணுங்கள் அப்படின்றாங்களா, தாராளமாக மனசு கோணாமல் பண்ணுங்கள். ஒரு நூறுரூவா உங்களுக்கு ஒரு சேரீக்கு வருதா, அப்போ நீங்கள் எடுக்கிறதுல எவ்வளோ வருது நீங்களே யோசிச்சு பாருங்கள். அது மாதிரி தாங்க பிஸ்னஸை கொண்டு போக முடியும். எடுத்த வாட்டியே நான் பெருசாக வச்சு மார்ஜின் வச்சு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சத்தியமாலுமே நம்மக்கிட்ட கஸ்டமர் இருக்க மாட்டாங்க. வாங்க இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, நாளைக்கு அவங்க என்ன நினைப்பாங்க, மறுபடியும் நம்ம கலெக்ஷன் எடுத்துக்கோன்னு சொன்னால் கூட வரமாட்டாங்க. ஏன் யோசிங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டும் சரி, உங்களோட என்ன சொல்கிறது, எடுக்கிறாங்க ஒரு ஐம்பது ரூபா கம்மி பண்ணி கேட்குறாங்க, சரி எடுத்துக்கோங்கக்கா, அவ்வளோதான் எடுத்துக்கோங்க. யா என்ன சொல்கிறது, நம்மளுக்கு ஒரு ஒரு சேரீக்கு ஒரு நூறுரூவா வந்தாலும் சரி, நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்தாலும் சரி, நித்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வந்தாலும் சரி, நம்மளால் முடிஞ்ச இதை நம்ம கொடுப்போம். கஸ்டமர் பிடிங்க. இப்போ கொண் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கேன் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாலும் கொண்டு வரேங்க்கா, அவ்வளோ கொண்டு வரேன் இல்லைண்ணா அப்படின்னு முடிங்க. கொண்டு போய் கலெக்ஷன் கம்மி. யாருமே சேரீ சேரீயை பொறுத்த அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இப்போ வந்து ரொட்டீனாக ரொட்டீனாக நம்ம வந்து கட்டுற பொருள் தான் எல்லாம் யூஸ் பண்ணுறது தான் எல்லாமே. நைட்டியாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும், ப்ளவுஸாக இருக்கட்டும், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் ப உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டை கொடுங்க எல்லாத்துக்குமே. அதே மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோஸ் போடுறேன், ரெகுலராக போடுறேன். அடுத்தடுத்து நான் கலெக்ஷன் என்னென்ன கலெக்ஷன் கொண்டு வரேங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த சாரீஸில் உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா நீங்கள் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கடைசியாக ஃபைனலாக நான் காமிச்ச இந்த சேரீக்கு வந்து நான் அமௌண்ட்டு சொல்லலை, சொல்லிடுறேன். அறுநூற்றி நாற்பத்தி ஒன்பது, சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி நைன் இதோட ஃபைனலாக நான் முடித்த இந்த சேரீயோட ரேட்டு. இந்த சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒன் பை ஒன்னாக நான் என்னோடய லைஃப்பில், ரொட்டீன் லைஃப்பில் என்னென்ன பண்ணுறேன், எப்படி சேல்ஸ் பண்ணுறேங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். சரி, ஓகே, பாய்.